Hardware transfer பண்ணால் Giottus support பண்ணுகிறதா பிரதர்? சப்போர்ட் பண்ணுறோம் பிரதர். நீங்கள் Hardware wallet-இல் ஸ்டோர் பண்ணலாம், எந்த வேலெட்டில் வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். இந்த P2P இல்லை கேம்பிளிங் இந்த மாதிரியான யூஸ் கேசஸ் மட்டும் தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது இல்லை, ரைட்? Self-custody Giottus-இல் மட்டும்தான் இருக்குன்னு போடுறீங்க, போஸ்ட் எல்லாம் உண்மையா? சரி, நீங்களே வந்து செக் பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு எக்ஸ்சேஞ்ச் வந்து வித்ட்ராயல்ஸ் கொடுத்தாங்கன்னா ஓகே தான், ரைட்? இப்போ காயின் டிசிஎக்ஸோ காயின் சுவிட்சோ மெயினாக வந்து வித்ட்ராயல்ஸ் கொடுக்கறது இல்லை. மிச்ச எக்ஸ்சேஞ்சஸ்ல சில பேர் கொடுக்குறாங்க, சில பேர் கொடுக்கறது இல்லை. ஸோ ஆக்சுவலாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரெகுலேஷன்ஸ் வரப்போகுது. இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் வந்து எல்லாருமே செல்ஃப் கஸ்டடியாக இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப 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 ஈஸி. அதை வந்து அவங்க வந்து என்ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா it will become a huge this thing, right? ஒரு டீசென்ட்ரலைஸ் ஈகோ சிஸ்டமே இருக்காது. யாராலும் யூனிஸ்வாப்ல போய் பண்ண முடியாது, பம்ப் டாட் பண்ண யூஸ் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாதபடி ஆயிடும். ஸோ அதனால தான் வந்து நானுமே வந்து இப்பயே வந்து நம்ம வந்து இந்த அவேர்னஸ் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி எல்லாருமே Self-custody பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மற்ற எக்ஸ்சேஞ்சஸும் செல்ஃப் கஸ்டடிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா that would be better for the ecosystem as a whole, right? Customers எக்ஸ்சேஞ்சில் ஸ்டோர் பண்ணுறது பிரச்சனை கிடையாது, ஆனால் எக்ஸ்சேஞ்சில் ஸ்டோர் பண்ணியே ஆகணும்னு ஃபோர்ஸ் பண்ணுறது பிரச்சனை. அதுதான் நான் பார்க்குறேன். Giottus wallet, software wallet என்னென்ன ரிஸ்க் ஐயா? சரி, Giottus வந்து நாங்களும் இப்போ நாங்கள் இத்தனை பேருக்கு நாங்கள் வந்து அசட்ஸ் மெயின்டைன் பண்ணோம்னா நாங்களும் நிறைய செக்யூரிட்டி திங்ஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். 8 வருஷமா எங்களுடைய வேலட்ஸ் எதுவுமே ஹேக்கே ஆகலை, right? We are specialist in that, right? ஆனால் அதை நீங்க ஏன் நம்பணும், right? So if you are ready, if you know how to store, நீங்களே ஸ்டோர் பண்ணணும். ஆனால் Self-custody வேலட்ஸ்ல ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் பேக்கப் ஒழுங்காக எடுத்து வைக்கணும். அந்த பேக்கப் கீஸ் வந்து தவறான ஆள் கையில் கிடச்சிது, நீங்கள் வந்து பிளெயின் டெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கீங்க, இன்னொருத்தர் எடுத்துட்டாரு அப்படின்னா அவங்க அதை திருடிடுவாங்க. இன்னொன்று, இந்த பேக்கப் கீயை தொலைச்சிட்டீங்க, மெயின் வேலட்டையும் தொலைச்சிட்டீங்க அப்படின்னா யாராலையுமே அதை ரெக்கவர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து பொறுப்பாக அதை வந்து சேவ் பண்ணி வைக்கணும், யாருக்கும் கண்ணில் படாத மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி வைக்கணும். அப்படி பண்ண முடிஞ்சதுன்னா self custody is the best solution, right? மொத்த செல்ஃப் கஸ்டடியுமே it's about safely storing the keys. மற்றவங்க உங்களுக்கு தெரியாதவங்க இல்லைன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் நம்பிக்கை இல்லாதவங்க அவங்க யாருமே வந்து இந்த கீஸை பார்க்கக்கூடாது. அது ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து இந்த கீ வந்து தொலையாமல் இருக்கணும். அதனால தான் வந்து ஸ்டீல் பிளேட்ல தான் சில பேர் இந்த கீயை பொறிச்சு வைப்பாங்க. ஏன்னா வந்து மழையிலையோ வெள்ளத்துலையோ நெருப்புலையோ எதுவுமே வந்து டேமேஜ் ஆகாது, it will be there for ever அப்படின்ட்டு.
Crypto products and NFTs are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.